பார்க்க போகிறோம்னா செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒன்று சேலுக்கு வந்திருக்குங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆன்கா நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் உங்கள் ஃபோனுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம பார்க்கக்கூடிய டிராக்டரோட நேம் Mahindra b275 DI அப்படின்ற டிராக்டரோட ஃபுல் டீட்டெயில்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இந்த வண்டியை பற்றின முழு விவரம் உங்களுக்கு தெரியும்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா வண்டியோட ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்க முடியுங்க. இந்த வண்டியோட மாடல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 1992 மாடலுங்க. இந்த வண்டிக்கு ஓனர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 2 ஓனர், நம்ம வாங்கினா 3வது ஓனருங்க. இந்த வண்டியோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா 36 ஹெச்பிங்க. வண்டியை வந்து TN 41 Pollachi RTO ஆஃபீஸில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கதா சொல்லியிருக்கிறாங்க. PT1 பவர்னு பார்த்தீங்கன்னா 540 RPM ஸ்பீடில் இயங்கக்கூடிய வண்டிங்க. இந்த வண்டியை கொண்டு 36 பிளேடு ரொட்டாவேட்டர் இந்த மாதிரியான வெஹிக்கிள் கொண்டு பணிகள் சிறப்பாக செய்ய முடியுங்க. இதெல்லாம் பயன்படுத்தி பணிகள் செய்யக்கூடிய வண்டிங்க. இந்த வண்டி வந்து அதிக மைலேஜ் தரக்கூடிய டிராக்டருங்க. இந்த வண்டி எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா Erode பக்கத்தில் கொடுமுடி அப்படின்ற இடத்துல வந்து இந்த வண்டி லொக்கேட் ஆயிருக்கதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த வண்டியோட விலைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 95,000 அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த வண்டியை பற்றின ஃபர்தர் டீட்டெயில்ஸ்லாம் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஓனர் நம்பர் பின் பண்ணிடுங்க, போய் செக் அவுட் பண்ணி பார்த்துக்குங்க. இந்த வண்டியை பற்றின ஃபர்தர் டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஓனர் நம்பர் பின் பண்ணிடுவோம், போய் செக் அவுட் பண்ணி பார்த்துக்குங்க. உங்களுக்கு இந்த வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா நேரில் போய் பார்த்து விலையை அனுசரித்து பேசி வண்டியை ட்ரையல்ஸ் பார்த்து அதுக்கப்புறமா வண்டி எடுத்துக்குங்க. உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஏதாவது second hand 4 wheelers and விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், நம்ம வீடியோ போஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரியான மோர் வீடியோஸ் உங்களுக்கு பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for watching friends.